வந்தவாசியில் வந்தை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் கால்பந்து போட்டிகள் நடைபெற்றன. வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் வெற்றி கோப்பைகளை வழங்கி கௌரவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆடுகளத்தில் வந்தை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் மூன்றாம் ஆண்டு கால்பந்து போட்டிகள் ஒருங்கிணைப்பாளர் உடற்கல்வி இயக்குனர் கிருபானந்தன் தலைமையில் நடைபெற்றது. உடற்கல்வி இயக்குனர் சுந்தரராஜன், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி இயக்குனர் ரா முத்தமிழ் முன்னிலை வகித்தனர். ஒருங்கிணைப்பாளர் உடற்கல்வி இயக்குனர் விக்ரம் அனைவரையும் வரவேற்றார். வந்தை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பிலான கால்பந்து போட்டிகளை என்ஐஎஸ் பயிற்சியாளர் ஜெய் இன்ஃபன்ட் ராகுல் துவக்கி வைத்தார். பதினான்கு அணிகள் மோதிய இந்த போட்டியில் முதல் பரிசு வென்ற காஞ்சிபுரம் டிஎஃப்சி அணி டாக்டர் மணியரசு வழங்கிய பத்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசு வென்ற விஎஃப்சி அணி திவ்யா ஆப்டிகல்ஸ் ஏ ஜே ரூபன் வழங்கிய ஏழாயிரம் ரூபாயையும் பெற்றனர். மூன்றாம் இடத்தை கோல்டன் பவர் தட்டிச் சென்றது. நினைவு கோப்பைகளை வந்தவாசி தமிழக வெற்றிக் கழக நகர துணை செயலாளர் எம் அருண்குமார் வழங்கினார். நிரஞ்சன், நிவே, பரத், ஜாகிர், விஜயகுமார், சுரேஷ், சூர்யா ஆகியோர்கள் கால்பந்து போட்டி ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.